ஆயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த இடத்துல அணிவகுத்து வந்து
காரைநகர் மணற்காட்டு முத்துமாரி அம்மன்.
அந்த அம்பாளுக்கு கும்பநாயகி என்று ஒரு பெயர், வேறு எங்கேயும் அந்த பெயர் இல்லை. பாறையிலே ஏறி தன் கோலம் காட்டி அந்த அம்மன் மறைந்து விட்ட வரலாறுகள்.
தங்கமாக ஜொலிக்கக்கூடிய அந்த அம்மனுடைய
இந்த ஆலயம் இந்த இடத்திலே எழுந்தருளி 450 வருஷம்.
வசந்த மண்டபத்துக்கு முன்னாலே படுத்திருக்கக்கூடிய அந்த அம்மா
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது வந்து காரைநகர் மணற்காட்டு முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம். கும்பநாயகி என்றும் சொல்லப்படுகின்ற இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வருடாந்த மகோற்சவத்தில் தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக வந்து இடம்பெறதுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 450 ஆண்டுகளுக்கும் பழமையான இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வருடா வருடம் இடம்பெற இந்த உற்சவங்களில் தேர் திருவிழா தொடர்பாக பார்த்தீங்கன்னா பலரும் வந்து கலந்து கொள்வார்கள். இந்த நிகழ்வில் இந்த இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்பதை தாண்டி பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா காரைநகரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிறார்களை விட வெளியிடங்களில் இருக்கிறார்கள் தான் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய ஆட்கள் பொதுவாக அப்படியான ஒரு கருத்து தான் எல்லார் மத்தியிலையும் இருக்குது, தீவு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில். அதனால் இன்றைய தினம் இந்த காணொலியூடாக இங்கே இடம்பெற தேர் திருவிழாவை பார்க்க முடியாத ஆட்களுக்கு பார்க்கக்கூடிய வகையில் இந்த காணொலியூடாக உங்களுக்கு கொண்டு வருகின்றேன்.
காலை 7 மணிக்கே பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்குள்ளே வசந்த மண்டப பூஜைகள் ஆரம்பமாகிவிட்டன. தற்பொழுது உள்ளுக்கு பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வாயில் பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேர் வந்து கம்பீரமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. அதே சமயம் இங்கே தேங்காய்களும் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நிலம் தெரியாத அளவுக்கு மக்கள் இந்த இடத்துல ஒன்று குவிந்துடுவார்கள். இப்போ காலை வேளை பூஜை ஆரம்பமாக இருக்கின்றபடியால் பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய உள்பகுதியில் மக்கள் நிறைந்த வண்ணம் இருக்கிறார்கள். இனி பார்த்தீங்கன்னா வெளியால் நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு வெளியால் வரும்போது இந்த இடம் நிறைந்திருக்கிற காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்துக்குள்ளே நாங்கள் இப்போ செல்கின்றோம். ஆலயத்துக்குள்ளே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடியவர்கள் நிறைந்த காட்சி தரக்கூடிய ஆலயத்தினுடைய உள்பகுதியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பூஜைகளும் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலரும் தங்களை மறந்து செயற்படக்கூடிய விதங்கள் வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயங்களில் இப்படியான நிகழ்வுகள் இடம்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, தங்களை மறந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு ஒரு விதமாக காட்சி தரக்கூடிய மாதிரி இருக்கும். பாம்பாக மாறுவார்கள் சிலர், பாம்பாக உருவெடுத்து செயற்படுவார்கள். அப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அம்மாவை நீங்கள் அநேகமான ஆலயங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வாறு மடிப்பிச்சை எடுத்துக்கொள்வார். மடிப்பிச்சை எடுத்து அதை வந்து ஆலயத்தினுடைய வசந்த மண்டப பகுதியில் கொண்டு மீளவும் வந்து நிர்வாகத்திடம் கொடுப்பார். அவ்வாறு பார்த்தீங்கன்னா அவவும் இந்த இடத்துல பக்தி பூர்வமான செய்யப்பட்டு கொண்டிருப்பார். இந்த அம்மா தொடர்பாக நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்வார்கள். அவர் சொல்வது நடக்கும், அவர் சொல்லும் வாக்கு பலிக்கும் அந்த மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இங்கே இடம்பெற இந்த பூஜைகளை பார்க்கலாம்.
அதோடு நீங்கள் இங்கே இன்னும் ஒரு அம்மாவை பார்க்க முடியும். அவன் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரியாக செயற்பட்டு கொண்டிருந்தவர். பிறகு அம்மனுக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த வசந்த மண்டப பகுதியில் பார்த்தீங்கன்னா அம்மன் அயந்த சாயனத்தில் அந்த இடத்துல அவவும் வந்து படுத்திருந்து அந்த செய்கிற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி விளம்பரத்துக்குரிய ஆயத்த ஏற்பாடுகள் தற்பொழுது பார்த்தீங்கன்னா முதலாவதாக பிள்ளையார் வந்துட்டார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழியால் வந்து கொண்டிருக்கிறார். மகன்கள் இருவர் முன்னுக்கு வர பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அம்மா வந்து கொண்டிருக்கிறார். கும்பநாயகி மணற்காட்டு முத்துமாரி அம்மன் பார்த்தீங்கன்னா தேர் ஏறுவதற்காக இப்பொழுது சிம்மாசனத்திலே அமர்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஈழத்தினுடைய புகழ் பூத்த நாதஸ்வர வித்துவான்களுடைய மேளதாள முழக்கத்தோடு அந்த நாதஸ்வர இதை வந்து அந்த ஆலயத்திற்குள்ளே முழங்க பார்த்தீங்கன்னா அமர்ந்த பொழுது உள்வீதி வலம் வருகின்ற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு.
நாதஸ்வர இசையில் பார்த்தீங்கன்னா தங்களை மெய்மறந்தவர்கள், அதோடு அந்த பக்தி உணர்வை வெளிப்படுத்துகின்ற அந்த காட்சிகள், தங்களுக்குள்ளே அந்த உருவுறுதல் என்று சொல்வார்கள், அதோடு அந்த கலை வருதல் என்று சொல்வார்கள். ஆலயங்களில் இப்படியான நிகழ்வுகள் இடம்பொழுது, அதாவது இந்த பக்தி மயமான இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்களை மறந்து செயற்படுகின்ற அந்த விதங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு காரைநகர் பகுதி மக்கள், காரைநகரில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கலை மீதும் இந்த நாதஸ்வரங்களுக்கு மீதும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அவா பார்த்தீங்கன்னா அவ்வளவுத்துக்கு அதிகமானது. இரண்டாம், எந்த ஒரு ஆலயத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் நாதஸ்வர கலைஞர்களுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த காரைநகர் பகுதி, அந்த அதில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், அதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்திருக்கிறார்கள்.
ஏறேற வருகிறாள் அம்மா, வருகிறாள். சங்கர கொம்பனை முருகவாட தலதலையின பிணவைகளும் கம்மலாட துலங்கு வைடூரிய பொற்சிமிக்கியாட சொல்லொரு மூக்குத்தி முத்துச்சுடர் விட்டாட சங்கமிகு விடையின்றி பாவாடையாட தார்குழலில் வண்டினங்கள் சப்தித்தாட பங்கைய வாவிகள் செறியும் கும்ப நாயகி தேரேற வருகிறாள்.
உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாகசாலையில் யாகசாலை பூஜைகள் எல்லாமே நடைபெற்று முடிந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா அம்பாள் மெதுவாக ஆடி ஆடி தேரேற வர்ற அந்த காட்சி நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்துடைய முன்றல் பகுதி நான் முன்னர் சொன்னது போலே இந்த இடத்துல இறஞ்சிருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த தேரேற அம்மன் வார அந்த காட்சியை பார்க்கறதுக்காண்டி வந்து குவிந்திருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து மாலைகள் அணிவிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அம்மன் வெளியாலே தேரிலே ஏறுவதற்குரிய வருகின்ற அந்த காட்சியை பார்க்கலாம். நீங்கள் இப்போ உள்ளுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பூஜகர்களால் பார்த்தீங்கன்னா அங்கே அம்மனுக்கு மாலைகள் அணிவிக்கப்படுகின்றன.
அற்புதம். தங்கண்ட தெய்வமாக இருக்கிற முருகப்பெருமானுக்கும் இந்த தங்க உற்சவம் மிக அழகாக நடைபெற இருக்கிறது. எல்லா அடியவர்களும் அற்புதமாக தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அழகாக அற்புதமாக எங்களுடைய மணக்காடு முத்துமாரி அம்பாளுடைய திருவிழாவுக்குரிய பிரதம குருமணி ஞான சம்பந்த குருக்கள் ஐயா அவர்களுடைய சிவமை ஆரத்தி வழிபாடு நிறைந்தது. பொம்பனை யானை
தீபாராதனைகள் எல்லாமே காட்டப்பட்டு பார்த்தீங்கன்னா தற்பொழுது அம்மன் வெளியாலே வருகிற நேரம் இந்த காட்சியை பார்ப்பதற்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல குவிந்திருக்கிறார்கள். தற்பொழுது அம்மன் வெளியாலே வந்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
மனமும் கடந்த மனோன்மணியாக விளங்குகின்றவள், பேயும் கணமும் பெரிதுடை பெண்பிள்ளையாக விளங்குகின்றவள், ஆயும் அறிவும் கடந்த அரனுக்கு தாயும் மகளுமாக விளங்குகின்ற அந்த தாய் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக உலகநாயகியாக விளங்குகின்றவள்.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா அம்மன் இந்த மக்கள் வெள்ளத்தில் வந்து தேரேறச் செல்லுகின்ற அந்த காட்சி, அம்மன் வந்து தேர் மேடைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சித்திர தேரில் பார்த்தீங்கன்னா அம்மன் எழுந்தருளி தற்பொழுது வீதி வலம் வர இருக்கிறார்.
என்று திருக்குறள் பேசுகிறது. சிவபெருமானை உருவாகிறது என்றால் விட்டண்ணா என்கின்ற மெய்யெழுத்தும் ஆனா என்கின்ற உயிரெழுத்தும் கல்யாணி என்று சொல்லுகின்ற பொழுது மங்களம் நிறைந்தவள், எல்லா மங்களத்தையும் உடையவள், அந்த மங்களத்தினுடைய வடிவமாக விளங்குகிறவள்.
தேரில் ஏறி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேரிலே தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சியை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேங்காய்கள் உடைக்கப்பட்டு இந்த தேர் இழுக்குவதற்கு வந்து ஆயத்தமாக்கப்படுகின்றது.
தேங்காய் உடைப்பவர்கள் ஒரு கையாலே மட்டும் தேங்காயை எடுத்து சிதறி தேங்காயாக உடையுங்கள். தலைக்கு மேலே தேங்காய் கொண்டு போய் உடைக்கிறது எங்களுடைய மரபல்ல. இதை சபையில் சொல்லித் தரவில்லை. தயவுக்காயினுடைய மட்டை மாயாமலம், தும்பு கண்மமலம், சிரத்தை ஆணவமலம், சிரத்தை சுக்குநூறாக உடைய வேண்டும் என்றால் பாவங்கள் விலக.
தேருக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இரண்டு பிள்ளைகளும், ஒரு ஆள் வந்து மூஷிக வாகனத்திலே, மற்றவர் வந்து மயில் வாகனத்திலே, முருகன் பிள்ளையார் இருவரும் பார்த்தீங்கன்னா தேருக்கு முன்னாலே வந்து செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்னையனுடைய தேர் மெதுவாக அசைந்து செல்லுகின்ற அந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தேர் வெளியே வருகின்ற அந்த சமயம் வானத்திலே பார்த்தீங்கன்னா கருட பகவான் வந்து வட்டமிடுகின்ற அந்த அற்புதமான காட்சியையும் கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த இடத்துல சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த சித்திர தேரில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது கும்பநாகி அம்மன், மணக்காட்டு முத்துமாரி அம்மன் பார்த்தீங்கன்னா தேர் ஏறி வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறதா நீங்கள் தேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், எவ்வளவுக்கு அழகான வேலைப்பாடுகள், நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளோட பார்த்தீங்கன்னா தேரும் வந்து மிகவும் சிறப்பாக இந்த இடத்துல அமைய பெற்றிருக்கிறது வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. பின்னாலே பார்த்தீங்கன்னா அடியவர்கள் பிரதட்டி அடிப்பவர்கள் ஒரு பக்கம், அங்க பிரதர்சனம் செய்பவர்கள் ஒரு பக்கம் என பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தேருக்கு பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அருளாசங்கள் நல்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயார்களே, இவ்வளவு பெரிய வசதி வாய்ந்த பெரிய ஆலயமாக இந்த அம்பாளுடன் ஆனால் விநாயகப் பெருமான் தேர்கள் எதிர்காலத்திலே அமையுமாக இருந்தால் அது இன்னும் சிறப்பாக இந்த ஆலயத்தில் ஒரு பெரிய தனித்துவத்தை தரும். மூன்று தேர்கள் இந்த ஆலயம் இருக்கிறது. விநாயகப் பெருமான், முருகப்பெருமான்.
அன்னையினுடைய பிள்ளைகளாக இருக்கிற அவர்களுக்கும் தனித்தனி தேர் எதிர்காலத்தில் அமைந்தால் அதுவும் இந்த மகோத்சவத்துக்குரிய ஒரு
காரைநகர் போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சுவாமி வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான அந்த மடை வைப்பார்கள். அந்த வழக்கம் பார்த்தீங்கன்னா சில சில இடங்கள்லாம் இருக்குது. காரைநகர் பகுதியிலும் வந்து அந்த வழக்கம் இருக்குது. வைக்கப்படுற அந்த மடை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். அந்த இடத்துலையும் தேங்காய்கள் உடைப்பார்கள். அப்படியாக பார்த்தீங்கன்னா சிறப்பாக அந்த மடை வைத்திருக்கக்கூடிய பகுதி அங்கே பூஜைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு தெய்வீக சூழலை இங்கே ஆற்றிக் கொண்டிருக்கின்றன. தனதன தந்தன தமிழொலி முழங்கிட கண்மணி நீ வருவே. ஓசை எழுப்ப எழுப்ப அந்த ஓசையினுடைய நாயகியாக விளங்குகின்றவள் அன்னையினுடைய துறப்பு. அதனாலேதான் சம்பந்தருக்கு பொற்றாளம் கொடுத்த சிவபெருமானுக்கு தாளபுரீஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. ஆனால் அந்த தாளத்திற்கு ஓசை கொடுத்தது ஆங்கிலேயனுக்கு அன்னை மதுரை மீனாட்சி.
தேருக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா நான் முன்னர் குறிப்பிட்டது போலே இரண்டு பிள்ளைகளும், அன்னையினுடைய இரண்டு பிள்ளைகளும் முன்னாலே போய் கொண்டிருக்கிறார்கள். அழகிய மயில் வாகனத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் அவருக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா யானை மீது அமர்ந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானும் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு இந்த இடத்துல பாரம்பரிய இசையான பறை இசை முழங்குகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த காரைநகர் பதியே பொதுவாக சைவத்துக்கும் தமிழுக்கும் பெயர் பெற்ற ஒரு இடம். இந்த வரலாற்றினுடைய பெருமைகளோடு பின்னணியிலே மணக்காடு முத்துமாரி அம்பாளுக்கு இதோ நீங்கள் பார்க்கலாம். இந்த தேர்முட்டுகின்ற இந்த பக்கத்திலே ஒரு கும்பத்துக்குள்ளே அம்பாள் வீற்றிருக்கின்ற ஒரு அழகான காட்சி இருக்கிறது. எங்கேயும் காண முடியாது. இந்த அம்பாளுக்கு கும்பநாயகி என்று ஒரு பெயர், வேறு எங்கேயும் அந்த பெயர் இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்றால், இந்த ஆலயம் இந்த இடத்திலே எழுந்தருளி 450 வருஷம். அந்த 450 வருஷத்துக்கு முன்னாலே போர்த்துகீசர் இந்த மண்ணை ஆண்ட காலத்திலே இந்த மணக்காட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற வியாவில் என்ற இடத்திலே ஒரு பெரிய ஐயனார் கோயில் இருந்தது. அந்த கோயிலை உடைத்து அந்த கல்லை கொண்டு போய் போர்த்துகீசர் இன்றைக்கு ஊர்காவத்துறைக்கு பக்கத்திலே கடல்ல இருக்கிற அந்த கடல் கோட்டையை கட்டினார்கள். அந்த நேரத்திலே ஒரு பெரிய அம்மை நோய் ஏற்பட்டு, பொக்குளிப்பான் நோய் ஏற்பட்டு நிறைய போர்த்துகீசரும் செத்து போனார்கள். அவர்கள் அஞ்சி அதோடு அந்த காரியத்தை நிறுத்தினார்கள். இன்றைக்கும் அந்த கோட்டையினுடைய ஒரு பகுதி பூரணம் படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அந்த அம்மை நோய் ஏற்பட்டு அது காரணம் அம்பாளினுடைய கோபம் என்று நினைச்ச மக்கள் அந்த இடத்தை விட்டு விட்டு ஓடி வந்து இந்த இடம் மணல்காடாக இருந்த இடத்திலே இந்த இடத்திலே அம்பாளுக்கு ஒரு சிறு ஆலயம் அமைத்து இந்த இடத்திலே அம்பாளை வழிபடத் தொடங்கினார்கள். நாளாக நாளாக அந்த அம்பாளினுடைய பெருமை அதிகரித்து கொண்டு வர கோயில் வளரத் தொடங்கியது.
அடியார்களுக்கு, தேர் திருவிழாவிலே கலந்து கொள்பவர்களுக்கு இப்பொழுது ஆலயத்தினுடைய அந்த வடகிழக்கு பிரகாரத்திலே வடகிழக்கு மூலையிலே அமைந்திருக்கிற கதிரவேல் சுப்பிரமணியம் ஞாபகார்த்த மண்டபத்திலே அன்னதானம் வழங்கப்படுகிறது.
அந்த நேரத்திலே மூலஸ்தானத்திலே ஐம்பொன் விக்கிரகம்தான் இருந்தது, ஐம்பொன் சிலை இருந்தது. அதை மகோத்சவ காலத்திலே வெளியிலே கொண்டு வருகின்ற பொழுது மூலஸ்தானம் வெறுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு கும்பத்தை, ஒரு பூரண கும்பத்தை மூலஸ்தானத்திலே வச்சுவிட்டு இந்த ஐம்பொன் விக்கிரகத்தை எடுத்து வருவார்கள்.
அது மட்டுமல்ல அம்பிகை அடியவர்களே, மகேஸ்வரன் தர்மசுரபி மண்டபத்திலே அன்னதானம் வழங்கப்படுகிறது.
திருவிழா முடிய கும்பத்தை எடுத்துவிட்டு அந்த விக்கிரகத்தை கொண்டே மூலஸ்தானத்தில் வைப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் கும்பத்திலே அம்பாள் இருந்த காரணத்தினாலே கும்பநாயகி என்று பெயர் பெற்றாள்.
அன்பர்களே, அது மட்டுமல்ல, ஆலயத்தினுடைய தெற்கு வீதி மடாலயத்திலும் அன்னதானம் வழங்கப்படுகிற தகவலை உங்களுக்கு சேர்த்து மகிழ்கிறோம்.
ஆனால் 1903ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதுவே இப்ப கிட்டத்தட்ட 122 வருஷம் தாண்டி விட்டது. அதுக்கு பிறகுதான் மூலஸ்தானத்திலே கருங்கல் விக்கிரகமும் வசந்த மண்டபத்திலே அந்த ஐம்பொன் விக்கிரகத்தையும் வச்சார்கள்.
ஆகவே வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வாழ்வையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொல்வார்கள்.
கும்பத்திலே எழுந்தருளி மூலஸ்தானத்திலே இருந்த காரணத்தினால் அம்பாளுக்கு கும்பநாயகி என்று பெயர்.
நாங்கள் சைவத்தமிழ் பண்பாட்டோடு இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறோம் அல்லவா?
இன்றைக்கு 450 வருஷமாக இந்த இடத்திலே அருளாட்சி செய்து வருகிறாள்.
அழகாக, அற்புதமாக, பக்திபூர்வமாக இந்த குரோதி வருடத்திலே தேர் திருவிழா நிகழ்வுகள் மிக அழகாக நடைபெறுகிறது.
நிறைய அற்புதம். இந்த பக்கத்திலே ஒரு 150-200 வருஷங்களுக்கு முன்னாலே நடந்த ஒரு கதை. களபூமியிலே வாழுகின்ற சீதை அம்மா என்ற ஒரு பெண், ஒரே ஒரு பிள்ளை, 12 வயது.
அங்கே மகேஸ்வரர் அந்த தர்மசுரபி அந்த மண்டபத்தை நோக்கி தேர் வருகிறது.
அந்த பிள்ளைக்கு அம்மை நோய் கண்டுவிட்டது. இந்த மாரியம்மனை வழிபடுகின்ற அவள் இங்கே வந்துவிட்டு திரும்பி போகின்ற பொழுது இடையிலே நெருப்பு ஏற்பட்டு நெருப்பை கடந்து போக முடியவில்லை.
ஆகவே ஒரு காலத்திலே இந்து கலாச்சார அமைச்சராக இருந்து அறப்பணிகளையும் செவ்வனே நிறைவேற்றிய காரை மண்ணினுடைய மைந்தர் தியாகராஜா மகேஸ்வரன் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக அமைக்கப்பட்ட அந்த தர்மசுரபி என்று சொல்லுகின்ற மண்டபத்திலே அன்னதானம் வழங்கப்படுகிறது.
ஒரு இரவு முழுக்க இங்கேயே தங்கி இருந்து விட்டு அடுத்த நாள் பிள்ளையை நினைச்சு ஓடி போறாள். என்னானாய் மகனே என்று பார்த்தால் அங்க பிள்ளை சொல்றான், என்னம்மா நேற்று முழுக்க நீ என்னோட தானே இருந்தாய், என்னோட தானே எனக்கு மருந்து தந்தாய், என்னை குணப்படுத்தினாய் என்று பார்த்தால் அம்மா உண்மையா கோயிலடியிலே இருக்கிறாள்.
அவர்கள் தர்மசுரபி அந்த மடாலயத்தினர் அம்பிகையை வரவேற்பதற்காக நிறைகும்பம் வைத்து திருவிளக்கேற்றி நிவேதன பந்தங்களை பணிகள் செய்து மண்டபப்பணி வழிபாடுகள் நிறைவேற்றி அங்கே அம்பாளை வரவேற்கின்ற அழகான ஒரு திருக்காட்சி காரைநகர் மணற்காடு கும்பநாயகி முத்துமாரி அம்பாளுடைய ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்ப அந்த பிள்ளையோட இருந்தது ஆர் என்று பார்த்தால் அம்பாளே, இந்த முத்துமாரி அம்பாளே அந்த அன்னையினுடைய வடிவத்தோடு போய் அவர்களை வாழ வைத்திருக்கிறாள். இப்படி அற்புதங்கள் பல. மேற்கு கடலிலே ஒரு மீனவனுடைய துடுப்பு உடைந்து படகு நடுக்கடலிலே இழுத்து செல்லப்பட்ட பொழுது ஒரு ஜல கன்னிகையாக அம்பாள் அந்த படகை இழுத்து வந்து கரை சேர்த்து பாறையிலே ஏறி தன் கோலம் காட்டி அந்த அம்மன் மறைந்துவிட்ட வரலாறுகள் என்று இந்த ஆலயம் முத்துமாரி அம்பாள், இந்த கும்பநாயகி, இந்த மணற்காட்டு அம்மனுடைய வரலாறு பல பல.
ஆகவே இந்த அழகான காட்சியிலே, இந்த அற்புதமான வழிபாட்டிலே திருத்தேர் வலம் வருகின்ற காட்சி.
அதை சொல்லிக்கொண்டு போனால் இன்னும் நீளும். இன்றைக்கு இந்த தேர் உற்சவத்திலே எண்ணற்ற பக்தர்கள் கூடி நின்று, இப்ப இந்த காலநிலை கூட மழை கூட மெல்ல அந்த மலைக்கோலம் கொண்டு இருக்கிறதும் ஒரு அழகு.
ஆகவே இன்று அற்புதமான ஒரு திருவருள் நிறைந்த தரிசனம், பக்திபூர்வமான ஒரு வழிபாடு.
ஆகவே அன்னையை வழிபடுவோம், அதிக வரம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய வரலாறையும் மிகவும் சிறப்பாக கூடியிருந்தார். நான் முன்னர் குறிப்பிட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய வீதி பகுதிகளில் பெரிய அளவிலான மடைகள் வைத்திருக்கிறதை நீங்கள் கண்ணோடாக பார்க்கிறீர்கள். இன்னும் ஒரு மடை இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பழங்கள், அதோட பார்த்தீங்கன்னா பல வகையான உணவு பண்டங்கள் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அம்மனுக்கு வந்து மிகப்பெரிய படையல் வந்து அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கதை நீங்கள் பார்க்கலாம். தேருக்கு பின்னாலே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பஜனை பாடுபவர்கள் ஒரு பக்கம்.
அப்படி பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இடம்பெற்ற இந்த ரதோற்சவ காட்சிகளை வந்து இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்களை அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.